ஆனா எல்லோரும் ஒரு ஒரு பாதையை தேர்ந்தெடுக்கின்றோம். ஒரு மதத்துல பார்த்தா கடவுள் வழிபாடு இருக்கு, இன்னொரு மதத்துல கடவுள் வழிபாடே கிடையாது. நம்முடைய மதத்துல பார்த்தா எப்ப வேணாலும் கோயில்ல எப்படி வேணாலும் சாமி கும்பிடலாம், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கும்பிடலாம், எந்த சாமி வேணாலும் கும்பிடலாம், எந்த நாள் வேணாலும் கும்பிடலாம், நான்வெஜ் சாப்பிட்டுட்டு கும்பிடலாம், நான்வெஜ் சாப்பிடாமே கும்பிடலாம், சாமிக்கு கறி வைத்து விட்டு அதையே சாமிக்கு பிரசாதமாக வைத்து விட்டு கும்பிடலாம், இல்ல அந்த சாமிக்கு கறியே ஆகாது சைவ சாமி அப்படியும் கும்பிடலாம். சிறு தெய்வங்கள் பெரிய தெய்வங்களாகவும் கும்பிடலாம், பெரும் தெய்வங்களாகவும் கும்பிடலாம். இன்னைக்கு 51 கோயில்ல பார்த்தீங்கன்னா ஐயனார் சாமி இருக்கிறாங்க, கருப்பணசாமி இருக்கிறாங்க, சிறு தெய்வங்கள் கிராம தெய்வங்கள் இருக்கிறாங்க. அதே நேரத்தில் பெரும் தெய்வமாக இருக்கக்கூடிய பெருமாள் இருக்கிறாங்க, சிவன் இருக்கிறாங்க. அதனால்தான் அந்த இந்து மதத்தை பொறுத்தவரை வெளியிருந்து வந்தவர்களுக்கு யாருக்குமே புரியல, என்னன்னே தெரியல அவங்களுக்கு, எப்படி மக்கள் இப்படி வாழ முடியும். ஒரே ஒரு நாள் தான் இந்த கோயிலுக்கு வாங்கன்னு மற்ற மதத்துல கட்டாயம் இருக்கு. கிறிஸ்தவ நண்பர்களா இருந்தா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சர்ச்சுக்கு போகணும். யூதர்களாக இருந்தீங்கன்னா ஏழாவது நாள், அதாவது ஏழாவது நாள் கட்டாயமாக நீங்க ஓய்வு எடுக்கணும். 6 நாள் மட்டும்தான் வேலை செய்யணும், ஏழாவது நாள் கட்டாயமா ஓய்வெடுக்கணும். இஸ்லாம் மதத்தில் இருந்தீங்கன்னா ஒரு நாட்களுக்கு எத்தனை முறை தொழுகை செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், எங்கே பார்த்து செய்ய வேண்டும், அவர்களுக்கு அந்த கட்டாயம் இருக்கு. ஆனா எந்த கட்டாயமும் இல்லை, இதை பார்த்துக்கிறதுக்கு ஆளும் கிடையாது, யாரும் ஃபைனும் போட மாட்டாங்க, கோயிலுக்கு வருவீங்களான்னு கேட்பதும் கிடையாது. கோயில்ல எல்லா சமுதாயத்தை சார்ந்தவர்களும் பூஜை பண்றாங்க. அப்ப இந்த மதம் என்ன அப்படிங்கிறது வெளியிருந்து வந்தவர்களுக்கு புரிவதற்கே ஒரு 100 ஆண்டுகள் ஆகிவிட்டது. 1600 700 காலகட்டத்தில் நிறைய சரித்திரத்தெல்லாம் படிச்சீங்கன்னா, அதனால் இந்த மதத்திலிருந்து கொஞ்சம் பேர்த்த மதம் மாற்றுவதும் எளிதா போயிருச்சு. காரணம் ரூல்ஸ் இல்லை, ரெகுலேஷன் இல்லை, ஆர்டர் இல்லை. ஸோ இந்த நேரத்தில் சுவாமி சின்மயானந்தா போல அற்புதமான மனிதர்கள் இங்கே பூமியிலே அவதரித்து தன்னுடைய வாழ்க்கையெல்லாம் அர்ப்பணித்து ஒரு கீதையை மிக எளிமையாக நமக்கு சொல்லிக் கொடுப்பது. கடவுள்னா என்ன, கீதை அடிப்படையில் சமஸ்கிருதத்தில் இருக்கு. நமக்கு சமஸ்கிருதத்தில் ஒருத்தர் படிச்சு அதை ஒருத்தர் சொல்லி அதை தமிழ்ல மொழியாக்கம் செய்து அதை படிக்கும் பொழுதே நமக்கு சில கருப்பொருள் காணாமல் போயிருது. இன்னைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு வந்த பொழுது சின்மயா மிஷன் பார்த்தீங்கன்னா கீதை முழு கீதையும், அதாவது 18 அத்தியாயங்கள், 400 வேர்ஸ். இன்னைக்கு நாம 15வது அத்தியாயத்துல 20 வேர்ஸ் நம்ம படிச்சோங்க ஐயா, 20 பாதம் இருக்கு, 20 படிச்சோம். அதே போல முழு பகவத்கீதை பார்த்தீங்கன்னா 18 அத்தியாயங்கள் இருக்கு, அதுல 400 பதங்கள் இருக்கு, 400 பதம் இருக்கு. அதை 18 அத்தியாயத்தையும் தமிழ்ல மொழிபெயர்த்து, சமஸ்கிருதத்தை தமிழ்ல மொழிபெயர்த்து, அது இளையராஜா ஐயா கிட்ட போய் இசையமைச்சு கங்கை கொண்ட சோழபுர மேடையில பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கீதையை தமிழ்ல சின்மயா மிஷன் அவர்கள் கொடுத்ததை பிரதமர் அவர்கள் இப்பதான் வெளியிட்டுட்டு போனாங்க. நம்ம குழந்தைகள் வந்து கீதையை தமிழ்ல கேட்கணும், அதே ஸ்லோகம் தமிழ்ல இருக்கணும், அதுக்கு ஒரு வலிமை இருக்கு, அதுக்கு ஒரு மந்திர சக்தி இருக்கு.
நமக்கு ஒரு மொழி தெரியவில்லை என்றாலும் கூட அதை படிக்கிறோம், கேட்கிறோம், அதில் ஆனந்தம் அடைகின்றோம். ஆனால் நம்முடைய தாய்மொழியில கீதையை படிக்கும் பொழுது, அதே ஸ்லோகத்தை படிக்கும் பொழுது, அதே மந்திர சக்தியோடு படிக்கும் பொழுது எப்படி இருக்கும் என்று பாருங்கள். அதனால் குறிப்பாக இங்க தாய்மார்கள் இருக்கிறீங்க, உங்க குழந்தைகளுக்கு நீங்க சின்மயா மிஷன் அவர்கள் தமிழ்ல வெளியிட்டிருக்கக்கூடிய பகவத்கீதையை ஆடியோ வடிவில் இருக்கு, அதை நீங்க போட்டு காட்டணும். முழுவதும் எல்லா சாப்டரும் பண்ணியிருக்கிறாங்க. இசை மேதை இளையராஜா ஐயா இசையமைச்சிருக்கிறாங்க. ஏன்னா இது இன்னும் எளிதாக்குகின்றோம், இன்னும் பக்கத்துல போய் கொடுக்கணும். அதே போல இந்து மதத்தை பொறுத்தவரை அடுத்து நமக்கு தெரியுங்க, மக்கள்கிட்ட பேச வேண்டிய கட்டாயம் மதகுருமார்களுக்கு இருக்கு. நம்ம மதத்தை சார்ந்தவர்கள், பெரியவர்கள், ஆன்மீக தொண்டு செய்பவர்கள், சன்னியாசிகள், இவங்க நிறைய பேசி பேசி கிராமத்துக்கு போனா மட்டும்தான் இந்த மதத்தினுடைய வளர்ச்சி, இந்த மதத்தை சார்ந்து இருப்பவர்களுக்கு உண்மையான புரிதல் அது எல்லாம் கிடைக்கும். இன்னைக்கு நம்முடைய சுவாமி ராமகிருஷ்ணானந்த அவர்கள் கிராமத்தை நோக்கி சென்று 53 கோவில்களை வடிவமைத்து உள்ளூர் மக்கள் அவர்களை பயன்படுத்தி அவர்களுக்காக ஒரு கோவில் கட்டி பூஜை செய்து கும்பாபிஷேகம் முடித்து அவங்க கையில் அந்த கோவிலை கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப முக்கியம். ஏன்னா கோவில் தான் அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா இந்தியாவில் எக்கனாமிக் ஆக்டிவிட்டியினுடைய சென்டர். அந்த உள்ளூர் பொருளாதாரம் என்பது கோவிலை சுற்றித்தான் நடக்கும். ராஜராஜ சோழன் தஞ்சை பெரிய கோயிலை கட்டும் பொழுது ராஜராஜ சோழனுக்கு தெரியுங்க, நம்ம பெரிய கோயிலை கட்டிட்டோம், ஆனா நாம அரண்மனைக்குள் உட்கார்ந்துருப்போம். அப்ப இந்த பெரிய கோயில் எப்படி பராமரிப்பாங்க? இன்னைக்கு பாருங்க, ஐயா வந்து உங்களுக்கு எல்லாம் விளக்கு கொடுத்து நீங்க கோயிலை பார்த்துக்கணும்னு சொல்றாங்க. ராஜராஜ சோழனுக்கும் இதே கேள்வி இருந்தது, தஞ்சை பெரிய கோயிலை எப்படி பராமரிக்கிறது? அப்ப ராஜராஜ சோழன் ஒன்று யோசிச்சார், மக்களுக்கு ஆடு வாங்கி கொடுப்போம். தஞ்சாவூர் பகுதியில பகதீஸ்வரர் ஆலயத்தை சுற்றி இருக்கக்கூடிய கிராமத்துல மக்களுக்கு ஆடு வாங்கி கொடுப்போம். ஆட்டுக்கு ராஜராஜ சோழன் கல்வெட்டில் எழுதுறார், ரூல் போட்டிருக்கார். இந்த ஆட்டிலிருந்து வரக்கூடிய பாலில் ஒரு பகுதியை தஞ்சை பெரிய கோவிலினுடைய தீப்பந்தத்தை பற்ற வைப்பதற்கு, உள்ள இருக்கக்கூடிய விளக்குகளை பற்ற வைப்பதற்கு நீங்க வெண்ணைய நெய்ய கொடுக்கணும். இந்த ஆடு ஆறாவது குட்டி போட்ட பிறகு, அதாவது ஒரு ஆடு 6 குட்டி, நீங்க 5 குட்டி வச்சுக்கலாம். ஆறாவது குட்டி போட்ட பிறகு அந்த கடைசி குட்டி எடுத்து உங்க ஊர்ல இல்லாதவங்களுக்கு அந்த குட்டியை நீங்க கொடுக்கணும். அவங்களுக்கு ஆடு 6 குட்டி போட்ட பிறகு அவங்க ஆறாவது எடுத்து வெளியே கொடுக்கணும். இதெல்லாம் 1000 ஆண்டுகளுக்கு முன்பு கோவிலை கட்டியது மட்டுமல்ல, கோவிலை எப்படி காத்து அடுத்த கட்டம் எடுத்து செல்வது என்பதற்கு உதாரணமாக இன்னைக்கும் ராஜராஜ சோழன் நம்ம படிக்கலாம், இன்னைக்கும் படிக்கலாம். ஒரு கிராமத்துக்குள்ள பொருளாதாரம் இருந்தால் மட்டும்தான் கோவில் அழியாது என்பது தர்ம சத்தியம். அது கிராமத்துல பொருளாதாரமே இல்லை என்றால் கோவிலை எப்படி காப்பாத்துறதுங்க? ஆனால் கிராமத்துல பொருளாதாரம் இருக்கணும், கிராமத்துல ஒரு எக்கனாமிக் ஆக்டிவிட்டி நடக்கணும். அங்கே கோவில்கள் இருந்தால் மட்டும்தான் மக்கள் பார்த்துக்குவாங்க. ஏன்னா ஏற்கனவே சொன்னது போல 6ல் 1 பங்கு கோவிலுக்கு கொடுப்பது, 6ல் 1 பங்கு கோவிலை நம்பி இருப்பவர்களுக்கு கொடுப்பதெல்லாம் இந்த காலத்துல கிடையாதுங்க. நம்ம யாரும் கொடுக்கறது இல்லை.
ஆடி 18 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் இருக்கக்கூடிய கோயம்புத்தூர் கரூர் பகுதியில் நம்முடைய குருவை சந்தித்து குருவுக்கு தட்சணை கொடுக்கணும். ஆடிப்பெருக்கு ஒரு ஒரு ஊர்ல ஒரு ஒரு மாதிரி இருக்கு. அன்னைக்கு அதுவும் இல்லை. நம்முடைய குரு யாருன்னே நமக்கு தெரியறதில்லை. நம் குருவிட்ட போய் பார்த்து தட்சணை கொடுக்கின்ற பழக்கமும் நமக்கு இல்லை. இதையெல்லாம் இந்த கோவில்கள் வந்த பிறகு, ஆன்மீக இந்த பற்று வந்த பிறகு இதையெல்லாம் செய்ய வேண்டிய கட்டாயமும் கடமையும் இங்க இருக்கக்கூடிய நம் ஒருவருக்கும் இருக்கிறது என்கின்ற ஒரு அன்பான வேண்டுகோளையும் உங்கள் முன்னால் இந்த நேரத்தில் நான் வைக்கிறேன். கீதை ரொம்ப பவர்ஃபுல்லுங்க ஐயா. பகவத்கீதை வந்து ரொம்ப பவர்ஃபுல். இதை பாலகங்காதர திலக் நம்முடைய சுதந்திரத்துக்காக பாடுபட்டார். பாலகங்காதர திலக் உங்களுக்கு தெரியும், திலக் ஐயா. அவர் நினைச்சாரு இந்த கீதையை பத்தி யாருக்குமே தெரிய மாட்டேது. அவரை பிடிச்சி சிறையில போட்டாங்க ஐயா பர்மால. 1907ல இருந்து 1913 வரை மேண்டலி பர்மால 8 வருஷம் சிறையில் இருந்தார். அவர் சிறையில 8 ஆண்டுகள் உட்கார்ந்து எழுதின ஒரே புக்கு பாலகங்காதர திலக் அவர்கள் கீதை ரகசியம் என்கின்ற புக் எழுதினார். கீதையில் இருக்கக்கூடிய ரகசியம் என்ன அப்படி. இந்த கீதையை முழுவதுமாக ஒரு மனிதன் புரிந்து கொண்டு தெரிந்து கொண்டு வாழ்க்கையை வாழ ஆரம்பித்தால் அந்த மனிதன் எல்லாத்திலிருந்தும் தப்பிச்சு ஒரு இன்பமான ஒரு சூழலுக்கு போறான். வறுமை இருக்கலாம், குடிசை வீட்டுல வாழலாம், சரியான பொருளாதார வசதி இல்லாம இருக்கலாம். ஆனா கீதையை முழுமையாக புரிந்து கொண்டு வாழ்க்கை வாழ ஆரம்பிக்கும் பொழுது அந்த மனிதனுடைய வாழ்க்கை மாறும் என்பதற்கு திலக் அவங்க பர்மால சிறையில் இருக்கும் பொழுது கீதை ரகசியம் என்கின்ற புக்கு அப்ப எழுதினார். மகாத்மா காந்தி அவர்கள், அவர் கீதை ரொம்ப பிடிக்குங்க, நிறைய படிச்சுட்டு 40 ஆண்டுகள் கழிச்சு காந்தி சொல்றார். மகாத்மா காந்தியும் கீதையை பத்தி கமெண்ட்ரி எழுதியிருக்கார். Commentary on Gita by Mohandas Karamchand Gandhi. அதுல ஆரம்பத்தில் எழுதுறாரு, 40 வருஷம் நான் கீதை சொல்லியிருப்பது படி வாழ முயற்சிக்கின்றேன், ஆனால் என்னால் வாழ முடியவில்லை. யார் சொல்றாருங்க? மகாத்மா காந்தி சொல்றார். சாதாரண நான் சொல்றேன் இன்னொருத்தர் சொல்றாங்க இல்லைங்க. மகாத்மா காந்தி தேசத்தினுடைய தந்தை. ஆனால் கீதை சொல்லி இருப்பது படி நாம் வாழ வேண்டும் என்றால் 2 விஷயத்தை கடைபிடிக்கணும். சத்தியத்தை கடைபிடிக்கணும், அகிம்சையை கடைபிடிக்கணும். எந்த ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்நாள்ல வாழுகின்ற விதத்துல முழு சத்தியத்தையும் அகிம்சையும் கடைபிடிக்கின்றானோ அந்த மனிதன் கீதை சொல்லி இருப்பதுபடி வாழ முடியும் என்பது மகாத்மா காந்தி அவர்கள் கீதையை பற்றி இருக்கிற கமெண்ட்ரியில் அவர் சொல்றார். சுவாமி விவேகானந்தா பெரிய மனிதர்கள் பாருங்க, எல்லோருமே கீதையை படிச்சுட்டு எல்லாரும் கமெண்ட்ரி எழுதியிருக்கிறாங்க. சுவாமி விவேகானந்தா அவர்கள் அவரும் கீதையை படிச்சுட்டு கமெண்ட்ரி எழுதுறார். அவருக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னாங்க, பற்று இல்லாம ஒரு வேலையை செய்யறது. சுவாமி விவேகானந்தா அதே மாதிரி ஒரு மனிதர். எந்த வேலையை செய்தாலும் கூட அந்த வேலையின் மீது எதிர்பார்ப்பு, அந்த வேலையினால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும், இதனால என்ன வெற்றி தோல்வி, இதை யோசிக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வெற்றி கிடைச்சாலும் அது நரகமாகத்தான் இருக்கும், தோல்வி கிடைச்சாலும் அது நரகமாகத்தான் தோன்றும். இதற்கு நிறைய விஷயங்கள் கீதையில இருந்து நம்ம ஆன்றோர்கள் சான்றோர்கள் நமக்கு சொல்றாங்க.